பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு முன் பாஜகவை தொடர்ந்து விமர்சித்து வந்த மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை கூட்டணி அமைத்த பிறகு அக்கட்சியை புகழ்ந்து பேசியுள்ளார். அண்மையில் மத்திய பாஜக அரசின் செயல்பாடுகள் தொடர்ந்து விமர்சித்து வந்த அதிமுகவின் தம்பிதுரை திருப்பதியில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் இணைந்து ஏழுமலையானை தரிசனம் செய்தார். இருவரும் திருப்பதி கோவிலை சுற்றி வலம் வந்து தரிசனம் மேற்கொண்டனர். அப்போது பேசிய தம்பிதுரை, அதிமுக பாஜக கூட்டணி மூலம் தமிழகத்திற்கு தேவையான நிதி உதவிகள் கிடைக்க வழிவகை ஏற்பட்டுள்ளதாக கூறினார். கிடப்பில் போடப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தம்பிதுரை கூறினார். பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு முன் அக்கட்சியை சாடியதையும் தற்போது பாஜகவின் புகழ்பாடும் தம்பிதுரையின் பேட்டியையும் தற்போது பார்க்கலாம்.
பாடில்லை, தமிழக மீனவ பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை, கச்சத்தீவு அம்மா அவர்கள் கொண்டு வர வேண்டும், அதுவும் தீர்ந்த பாடில்லை. பிறகு முல்லை பெரியாறிலே அங்கே வந்து அணையை கட்டுவதற்கு, மீண்டும் ஒரு அணையை கட்டுவதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கிறது. பிறகு நமக்கு வேண்டிய, நான் சொன்னது போல, புரட்சி தலைவி அம்மா காலத்தில் வந்து 9,000 கோடி ரூபாய் நமக்கு பல துறைகளிலே மத்திய அரசு நிலுவையில் இருக்கிறது, வந்த பாடில்லை. பிறகு அதே போல GST கொண்டு வந்த பிறகு 5,000 கோடி நிலுவையில் இருக்கிறது, கேட்டுக்கொண்டு இருக்கும், தந்த பாடில்லை. பிறகு கஜா புயல் வந்து அந்த பார்க்க சொன்னோம், பார்த்தாலும் பணம் கொடுத்த பாடில்லை. இப்படி பல்வேறு பார்த்தீர்கள், மத்திய அரசு நமக்கு எந்த உதவியும் செய்ததாக தெரியவில்லை. தமிழகத்துக்கு வேண்டிய அனைத்து திட்டங்களும் முன்பு கிடைக்காமல் இருந்தது, இனிமேல் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னென்ன எதிர்பார்த்தார்களோ தமிழ்நாடு வளர்ச்சிக்கு, அந்த வளர்ச்சியின் திட்டங்களை பெறுவதற்காக இப்பொழுது அமைந்திருக்கிற கூட்டணியானது மாபெரும் வெற்றியை பெறும். வெற்றி பெற அம்மாவுடைய நல்லாசியுடன் இந்த அரசு தொடர்ந்து மத்திய அரசினுடைய வேண்டிய உதவிகளை பெற்று, விடுபட்ட திட்டங்களையும் பெற்று தமிழகத்திற்கு நல்லது செய்யும் என்ற ஒரு வாய்ப்பு உருவாக்கும் நிலை உருவாகி இருக்கிறது.